அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரசூலை நெருங்க, உடல் அமைதி பெற, மனம் தூய்மையோடு குதூகலமாக வாழ ஓதுவீர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதிர் ஆகிய மூன்றாம் கலிமா நான்காம் கலிமாவை காலை மாலை 100 100 முறை ஓதுவீர். இத்துடன் சலவாத்து 100 100 முறை ஓதுவீர், ஜெயம் பெறுவீர் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். சிலர் கூறுவார்கள், அந்த அமல் செய்தேன் காசு கொட்டியது என்று. அவ்வாறல்ல. பணம் கொடுப்பது அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை. நமது ரிஸ்க் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இறைவன் கொடுக்க நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது. அவன் தடுக்க நினைப்பதை யாரும் கொடுக்க முடியாது. எனவே இறை நெருக்கத்தை பெற நாம் தினமும் ஓதி வருவோம். நாம் எந்த வேலை செய்தாலும் நாவால் மூன்றாம் கலிமா நான்காம் கலிமா மற்றும் சலவாத்து இந்த சிறிய அமலை நாம் செய்து கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். இத்துடன் உங்களுக்கு சிறிய மருத்துவ குறிப்பு. வடித்த கஞ்சி, சோறு வடித்துவிட்டு அந்த கஞ்சி ஒரு டம்ளர் இருந்ததால் ஒரு டம்ளருக்கு ஒரு கிளாஸ் அளவு இருந்துச்சுன்னு சொன்னால் 200 ml அல்லது 300 ml வடித்த கஞ்சி எடுத்துக்கோங்க. அதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சுக்குத்தூள் கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்து சூடான கஞ்சியில் கலக்கி விட்டு 3 நிமிடம் ஆற வைத்து இளஞ்சூடாக தினமும் குடித்து வாருங்கள். அதில் பலவிதமான பலன்கள் இருக்கிறது.
மஞ்சள் எதற்கு என்றால் வயிற்று புண்களை ஆற்றும், வயிற்றில் இருக்கக்கூடிய நஞ்சுகளை வெளியேற்றும். இதனுடைய பலன்கள்: வெட்டை நிற்கும், கர்ப்பப்பை சூடு நிற்கும், சுகர் குறையும், நீர்க்கட்டிகள் குறையும், மயக்கம் வருவது குறையும், கர்ப்பப்பை கோளாறு வராது. இன்னும் பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. காஃபி டீ தவிர்த்துவிட்டு தினமும் இந்த கஞ்சியை குடித்து வந்தால் உங்கள் உடல் நலனில் ஏற்படும் மாற்றத்தை உணர்வீர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பகுதி தொடரும் புதிய தலைப்புடன் இன்ஷா அல்லாஹ் விரைவில். அல் ஹசின் டிவி. அஸ்ஸலாமு அலைக்கும்.